Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
சின்ன வயசுல என்னுடைய ஸ்கூல்ல வந்து என்னுடைய டீச்சர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்னை வந்து அவளா ரொம்ப கோபக்காரி அப்படின்னு ஏதோ ஒரு சின்னதா ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த ஒரு விஷயமே என்னுடைய மனசு வச்சுக்கிட்டு நான் வந்து என்னுடைய பயத்தை வெளிப்படுத்துவதற்காக நான் அதை வந்து வெளியே காண்பிக்கும் போது அதை ஒரு கோபமாக காண்பிக்கின்றேன். அதாவது என்னுடைய வேலை என்ன எது, மற்றவர்களுடைய வேலை எது என்று இரண்டையும் தனிமைப்படுத்துவது. இந்த ரெண்டையும் என்னுடைய வேலை என்ன, மைண்ட் your own business சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயம். நான் என்னுடைய பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸை நான் வந்து மைண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா போதும். ஸோ மற்றவர்கள் சொல்லும் அந்த கருத்துக்களில் எந்த அளவுக்கு நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் சந்தோஷமான விஷயத்திற்கு மட்டுமே தான் நம்முடைய எண்ணங்களை திரும்ப திரும்ப கொண்டு சென்று கொண்டே இருப்போம். ஸோ அப்படி நடக்கும்போது நமக்கு சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்து கொண்டே இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த சைக்காலஜி. உணர்வுகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. மனிதர்கள் என்றாலே உணர்வுகள் என்பது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஆனா என்ன வித்தியாசம் என்று பார்த்தோம் என்றால், அந்த உணர்வுகள் வந்து உன்னை கட்டி போடுவதற்காக வந்தது கிடையாது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது உங்கள் அனைவரிடமும் பேசுவதில். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல்னு சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்த வாழ்க்கை முறை தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் உண்ணும் உணவானது, நான் தேர்ந்தெடுக்கும் புத்தகங்கள், நான் என்னுடைய நேரத்தை செலவு செய்வதற்காக நான் தேர்ந்தெடுக்கும் நண்பர்கள், என்ன செய்ய காத்திருக்கின்றேன் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்தேன். என்னுடைய அந்த பழைய கால சின்ன வயசில் என்னை பாதித்த அந்த விஷயங்கள், அதை நான் எந்த அளவுக்கு கொண்டு வருகின்றேன், இது எல்லாமே தான் நான் யார் என்பதை முழுமையாக என்னை உணர வைக்கின்றது. ஸோ இதை நான் புரிந்து கொண்டேன் என்றால், அதாவது பல சின்ன வயசுல என்னுடைய ஸ்கூல்ல வந்து என்னுடைய டீச்சர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்னை வந்து அவளா ரொம்ப கோபக்காரி அப்படின்னு ஏதோ ஒரு சின்னதா ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த ஒரு விஷயமே என்னுடைய மனசு வச்சுக்கிட்டு நான் வந்து என்னுடைய பயத்தை வெளிப்படுத்துவதற்காக நான் அதை வந்து வெளியே காண்பிக்கும் போது அதை ஒரு கோபமாக காண்பிக்கின்றேன். ஸோ அதை வந்து நான் என்னுடைய ஆயுதமாக உபயோகப்படுத்துகின்றேன். ஸோ இப்போ வந்து எனக்கு புரியுது, சரி ஓகே ஆனந்தி, இந்த கோபம் அப்படிங்கிறது ஓகே, அதுதான் எதுக்காக வருகிறதுன்னு பார்த்தா அது பயம் பயம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் என்னோட வரும்பொழுது அதை நான் புரிந்து கொள்ளும் பொழுது, சரி ஓகே எனக்கு பயம் இருக்குதா, அப்ப நான் அதை என்ன செய்யலாம், சரி பண்ணலாம். ஸோ எப்படி சரி பண்ணலாம், ஸோ அதை பற்றி யோசித்து தியானத்தின் மூலமாக எனக்கு நடந்த சில நிகழ்வுகள் எனக்கு ஞாபகத்துக்கு வரும்பொழுது, ஓகே ஸோ இதனால தான் எனக்கு கோபம் இருக்கிறது, அதன் வெளிப்பாடான அது கோபமாக காமிக்கின்றேன். அதை நான் புரிந்து கொள்ளும் பொழுது பிரச்சனை சால்வ். அதை நான் எப்படி மாற்ற வேண்டும் என்கின்ற விஷயம் எனக்குள்ளிருந்தே எனக்கு விஷயங்கள் தெளிவுபடுகின்றது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இந்த பத்தி இன்னொரு அழகான ஒரு தகவல் என்னன்னா, அதாவது என்னுடைய வேலை என்ன எது, மற்றவர்களுடைய வேலை எது என்று இரண்டையும் தனிமைப்படுத்துவது. இந்த ரெண்டையும் என்னுடைய வேலை என்ன, மைண்ட் your own business சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயம். நான் என்னுடைய பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸை நான் வந்து மைண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா போதும். ஸோ மற்றவர்கள் சொல்லும் அந்த கருத்துக்களில் எந்த அளவுக்கு நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நல்லதுக்கு சொல்லுவாங்க. ஆனா சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரின்னு தோணும், ஆனா அவங்க சொல்ற அந்த இடத்துக்கு உங்களுக்கு சரியில்லைன்னு தோணும். அப்ப என்ன பண்ணுவீங்க இல்லையா? சோ எது உங்களுடைய வேலை, எது மற்றவர்களுடைய வேலை? மற்றவர்களுடைய வேலை நீங்க வந்து நாமளும் அங்க போகக்கூடாது, அவர்களும் இங்கே வருவதற்கு அந்த ஒரு கோட்டை ஏற்படுத்திக் கொள்வது. என்னுடைய குழந்தைக்கு இப்பதான் 16 18 வயசு ஆகுது, பைக் வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஆனா பயம். ஏன்னா நான் பெங்களூர்ல பாக்குறேன், நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால எனக்கு ஒரு பயம். எதுக்கு நீ வந்து பைக் ஓட்டணும், பேசாம காரே ஓட்டேன், எதுக்கு பைக் ஓட்டணும் அப்படின்ட்டு என்னுடைய அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து என்னுடைய குழந்தையின் மீது திணித்தேன் என்றால், நான் வந்து அந்த குழந்தையின் வளர்ச்சிக்கு வந்து ஒரு தடையாக இருக்கும் ஒரு அம்மாவாக மாறிவிடுகின்றேன். ஸோ அந்த சாய்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த குழந்தையிடம், ஒரு அடல்ட், ஒரு பெரிய குழந்தை என்று வரும்பொழுது அந்த குழந்தைக்கும் அந்த ஃப்ரீவில் இருக்குது, சாய்ஸ் இருக்குது. அது வளர்ச்சிக்கு நான் ஒரு தாயாக இருக்கும் பொழுது தடைக்கல்லாக நான் மாறிவிடக்கூடாது. எல்லாமே நன்மைக்கு தான், எல்லாமே வளர்ச்சிக்கு தான் என்பதை நானும் புரிந்து கொண்டு, தாயாக நானும் புரிந்து கொண்டு, அந்த குழந்தையிடமும் நீ வண்டி ஓட்டு, ஆனா ஓட்டும் போது இந்த விஷயங்களை நீ வந்து சரியாக செய்ய வேண்டும். ஹெல்மெட் போடணும்னா கண்டிப்பா போடணும், 4 ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா பண்ணணும், ரெட் லைட் நிக்கணும் நிக்கணும் என்று அதற்கான சில விஷயங்களை நான் வந்து அதை இவ்வளவு கிலோமீட்டருக்கு மேல போகக்கூடாதுன்னா போகக்கூடாது என்று சில விஷயங்களை நாம வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதை போல வைத்து இருந்தோம் என்னால் ஓகே. ஸோ நான் வந்து இந்த விஷயத்துல வந்து என்னுடைய வேலை என்ன என்பதை நான் புரிந்து கொண்டு, குழந்தையுடன் வேலை என்ன அதையும் புரிந்து கொண்டு, என்னுடைய ஃப்ரீவெல், அந்த குழந்தையோட ஃப்ரீவெல் எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்ளும் பொழுது எஸ், எனக்கு அப்பொழுது எனக்கு வந்து கவலை இருக்காது. எஸ், ஓகே, எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கின்றது என்பது நம்முடைய அந்த கூட்டான வளர்ச்சிக்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது புரிந்து கொள்ளும் பொழுது சந்தோஷம் தான் இருக்கும். ஸோ அப்போ சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் நிறைய இருக்கும் பொழுது அப்ப நம்ம வந்து நெகட்டிவ் திங்கிங் போகவே மாட்டோம். சந்தோஷமான விஷயத்திற்கு மட்டுமே தான் நம்முடைய எண்ணங்களை திரும்ப திரும்ப கொண்டு சென்று கொண்டே இருப்போம். ஸோ அப்படி நடக்கும்போது நமக்கு சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்து கொண்டே இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த சைக்காலஜி. கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்கள் எப்படி நமக்கு அந்த ஆன்மீகத்தின் மூலமாக அந்த நடக்கும் நிகழ்வுகளை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அந்த பிராக்டிக்கலா எப்படி யூஸ் பண்றது. பிரச்சனை என்று வரும்போது, அதாவது சைக்காலஜிஸ்டா இருந்தாலும் சரி, ஹீலர்ஸாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, எதையாவது பத்தி சோகமா நினைச்சிட்டே இருக்கிறாங்க, எனக்கு குழந்தைக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல கல்யாணம் நடக்கல என்பதே அதையே நினைத்து நினைத்து மன வருத்தத்தில் போய் ஒரு ரொம்ப ஒரு ஆழ்ந்த ஒரு விஷயத்திலாக இருக்கும்பொழுது, ஸோ அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன, அவர்கள் உணவு பழக்கம் என்ன, அவர்களுடைய நண்பர்கள் என்ன, என்ன சொல்கின்றார்கள், அவர்களுடைய உறவினர்கள் என்ன, அவர்கள் பேசும் விஷயங்கள் என்ன, அவர்களுடைய காலையிலிருந்து இரவு வரை செய்யக்கூடிய விஷயம் எல்லாவற்றையும் முழுமையாக பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்தில் எங்கே பிரச்சனை இருக்கிறது என்பது நமக்கு கண்டுபிடித்து முடியும். 360 டிகிரிஸ்ல எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஓப்பன் புக்கா மாறி தெரிந்து கொள்ளும் அந்த விஷயம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காண முடியும். பெற்றோர்கள் குழந்தைகளை இருந்து பார்க்கும் பொழுது குழந்தைகள் வந்து எதற்காக பயப்படுறாங்க, டீச்சர் வந்து எதுவும் கோபமா சொல்லிட்டாங்களா, எதனால சொன்னாங்க, ஸோ எதற்காக பயப்படுறாங்க, தேவையில்லாம அடம் பிடிக்கிறாளே இந்த குழந்தை எதற்காகன்னு பார்க்கும் பொழுது அந்த குழந்தையை நாம வந்து எந்த விதத்தில் ஊக்குவிக்க முடியும், அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை, அதுவும் ரொம்ப முக்கியங்க. மரியாதை, மதிப்பு எல்லாமே, அந்த கோஆபரேஷன், அந்த குழந்தைகள் மற்ற குழந்தைகள் சேர்ந்து பழகும் விஷயங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அந்த உறவில் அந்த ஒரு உயர்வை நாம் பார்க்க முடியும். ஸோ இந்த புத்தகம் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்வதில் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் எஸ்பெஷலி டீச்சர்ஸ் அவர்களுக்கு இந்த புத்தகம் மிக மிக உதவியாக இருக்கும். ஸோ இந்த புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் இதை பற்றி பேசலாம், இன்னொரு 5 நிமிடம். அதாவது உங்களுடைய வாழ்க்கை Just live without being controlled by the past. இதுதான் இன்று நாம் பேச வேண்டிய ஒரு விஷயம். இந்த பழைய விஷயத்திலிருந்து நம்மால் நிறைய நேரம் ஒரு 99% சொல்லிடலாம், நம்மளால விடுபட முடியும் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த கொஞ்ச நேரம் தான் அப்படியே நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது be in the present moment, be in the now அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு அழகான விஷயம். ஸோ அந்த நபர் வந்து அந்த வயது முதிதான அந்த வைஸ் பர்சன் கிட்ட கேக்குறாங்க, பிலாசபர் கிட்ட, நீங்க வந்து இமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே வரீங்க, ஆனா இமோஷன்ஸே இல்லாம எப்படி இருக்க முடியும்? ஒரு மனுஷனா இருந்தா அந்த உணர்வுகள் என்பது கண்டிப்பாக இருக்கத்தானே செய்யும். அந்த உணர்வுகள் இல்லைன்னா மெஷின் மாதிரி ஆயிட மாட்டாங்களா? சோ எப்படி இது வந்து நீங்க வந்து உணர்வுகள் பத்தி, உணர்வுகள் இல்லாமல் இருக்கிறத பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் கேக்குறாரு. சோ அப்புறம் அந்த வயதானவர் சொல்றாரு, உணர்வுகள் பத்தி நான் என்ன சொல்றேன்னா, உணர்வுகள் இல்லாமல் மனிதர்களால் இருக்க முடியும். உணர்வுகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. மனிதர்கள் என்றாலே உணர்வுகள் என்பது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஆனா என்ன வித்தியாசம் என்று பார்த்தோம் என்றால், அந்த உணர்வுகள் வந்து உன்னை கட்டி போடுவதற்காக வந்தது கிடையாது. இதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். உணர்வு நிறைய நேரம் அந்த உணர்வுகள் தான், அந்த கோபம் என்கின்ற ஒரு அந்த அச்சம் என்கின்ற உணர்வு, பயம், அந்த சந்தோஷம், இல்லை அந்த அன்பு, இல்லை அந்த காதல், அதன் மூலமாக வந்த உணர்வு, இதன் மூலமாக நாம் பிணைத்து பிணைத்து அதில் கட்டி நம்மை தெரியாமல் அந்த பாச பிணைப்புல நம்மளே அப்படியே நல்லா சக் சக்குன்னு நல்லா நல்லா அழகா உட்கார்ந்து மாட்டிக்கிறோம் நாமளே, நமக்கே தெரியாமல். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உணர்வுகள் என்பது இருக்கத்தான் செய்யும், ஆனால் அது உன்னை கட்டி போடுவதற்காக வந்த ஒரு விஷயமே கிடையாது. இந்த உணர்வுகள் வந்து எப்படி வருதுன்னா, நிறைய நேரம் எனக்கு இந்த பழைய விஷயத்தை நினைக்கும் பொழுது, அதாவது நீங்க வந்து என்கிட்ட ஏதாவது பேச வரீங்கன்னா உங்களை பார்க்கும் பொழுதே எனக்கு அந்த பழைய ஒரு விஷயம், நீங்க வந்து என்கிட்ட பேச வர்றீங்க, நடந்து வந்துட்டு இருக்கீங்க, இன்னொரு 10 அடி இருக்கு, இருந்தாலும் அந்த ஒரு 10 அடிக்குள்ளேயே எனக்கு உங்களை பற்றிய 10 விஷயங்கள் அந்த கடந்த காலத்தில் போய் வந்து விடுகிறது. ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறோமோ, பார்ட்டிக்கு போறோமோ, அப்போ நம்மளுக்கு நிறைய அந்த பழைய நினைவுகள் தான் நிறைய முதல்ல நம்மிடம் வந்து சேரும். அந்த தகவல்கள் அந்த இடத்துக்கு போய் சேருவதற்கு முன்னாடி அந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் வந்தாங்க, அந்த ஃப்ரெண்ட் வந்து அப்படி சொன்னாங்க, அதனால நம்மளுடைய மூடு அன்னைக்கு ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது நடந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும். ஆனால் அதுவும் இப்பொழுது நமக்கு ஞாபகம் வந்து கொண்டிருக்கும். பழைய விஷயம்தான் நம்முடைய உணர்வுகளை குறிப்பாக நிறைய கட்டுப்பாடுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ இதற்கு வந்து என்ன சொல்றீங்க, என்ன சொல்யூஷன் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க? நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் பி இந்த நவ், இப்போ இந்த கணத்தில் நீ இரு, அப்படி இருந்தாலே போதும், உனக்கு வந்து இந்த பழைய இதில் இருந்து உனக்கு விடுதலை கிடைத்துவிடும் அப்படிங்கிறாரு. என்னால முடியுமா? இந்த கணத்தில் இருப்பது தானே என்னால முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயத்தை வந்து ஒரு டைம் மெஷின் மாதிரி என்னால பின்னால் சென்று அந்த பழையதை என்னால் மாற்ற முடியாது. ஆனா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குது? அந்த பழைய விஷயத்தை என்னிடம் வந்து கொண்டே இருக்குது. வாழ்க்கை வந்து உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா, உனக்கு இந்த சின்ன விஷயம், அதாவது மனிதர்கள் மாறுவார்கள், மனிதர்கள் மாற்றத்திற்குரியவர்கள் என்கின்ற அந்த ஒரு விஷயம் உனக்கு புரியாமல் இருக்கும் வரைதான் இந்த ஒரு விஷயம் வந்து உனக்கு கஷ்டமாக இருக்கிறது. அந்த பழசு வந்து உன்னை வந்து போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கு. மனிதர்கள் மாற்றத்திற்கு உரியவர்கள், அந்த மாற்றம் என்பது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உனக்கு புரியும் பொழுது நம்ம நினைப்போம். ஆனா நிறைய என்ன பார்த்தா அவனா 20 வருஷமாகிய மாறாம அப்படியே இருக்கிறான் இல்லையா? இருந்தாலும் மாற்றங்கள் என்பது மனிதர்களிடம் ஒவ்வொரு கணமும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த மனிதர்கள் மாறுவார்கள், மாற்றத்திற்குரியவர்கள் என்பதை நீ முழுமையாக அந்த உணர்ந்து கொள்ளும் பொழுது அப்படின்னா தான் முதல்ல நாம வந்து நாம் மாற முடியும், நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையும் நமக்கு வரணும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் நான் நினைச்சா எனக்கு நடக்காது, நான் வந்து நினைப்பேன், ஆனா அது வந்து மத்தவங்களுக்கு தான் போகும், நான் நினைக்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, இப்படி நினைச்சிட்டு இருந்தா நடக்குமா? இல்ல, எனக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு முழுமையாக ஒரு நம்பிக்கை வந்தால்தானே எனக்கும் அந்த விஷயங்கள் எனக்கு நடக்கிற வாய்ப்பை நான் உருவாக்க முடியும். இந்த பழையது வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி நமக்கு பார்த்தோம் என்றால் அது நிறைய நம்மை கீழே இழுக்கும். ஆனாலும் சரி, பவர் ஜாஸ்தி இருந்தாலும் நீ இங்கே உள்ளே இருக்கும் நீ, இது வந்து இந்த மாற்றம் நிறைந்த நீ மாறுவதற்கு தயாராக இருக்கின்றாய். அந்த மாறுவதற்கு தயாராக இருக்கும் அந்த நிலை வரும்பொழுது நீ அந்த மாற்றத்திற்கு எஸ், புதிதான உன்னுடைய உலகத்தை உருவாக்க நீ உனக்கு வாய்ப்பளிக்கின்றாய். நிறைய தியானத்தின் மூலமாக இருக்கும் பொழுது நமக்கு உள்ளே மாற்றங்கள் நடக்கிறது. That inner transformation. ஏன் இப்படி இருக்கக்கூடாது? அந்த why not அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து நாம நம்மிடம் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, அந்த கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அந்த மாற்றம் நிகழ்வதற்கான அந்த வாய்ப்பை நாம் நமக்கு கொடுத்து கொள்கின்றோம். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நடக்கும் பொழுது உள்ளே நடக்கும் இந்த விஷயம் வந்து நம்ம வெளியே இருக்கும் இந்த ஆனந்தி என்கின்ற இந்த ஒரு அகந்தை, அதை வந்து yes okay Anandhi, cool down cool down அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கும் அந்த ஆனந்தி பேசுவதற்கு இந்த வெளியே இருக்கும் ஆனந்தி தடையாக இல்லாத பொழுது அப்பொழுது இந்த மாற்றம் வெளியே வந்து அழகாக ஒரு அனந்தியாக உருவாகி அந்த மகிழ்ச்சி என்பதை உருவாக்கி கொள்கின்றாள். அப்பொழுது இந்த மாற்றம் என்பது வாழ்க்கையில் அழகாக நடக்கின்றது. அடுத்த விஷயம் வந்து ஓகே, இந்த கர்மா, திரும்ப பிறப்பு இறப்பு என்கின்ற விஷயத்தை பற்றி நான் முழுமையாக புரிந்து கொள்ளும் பொழுது அப்பொழுது எஸ், மாற்றம் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என்பதை நான் முழுமையாக புரிந்து கொள்கின்றேன். அடுத்து அந்த பிரபஞ்ச சக்தி என்கின்ற அந்த சக்தியானது முழுமையாக எனக்குள் அந்த நான் முழுமையாக புரிந்து கொள்வேன். When there is a divine intervention, divine grace, எதுவா இருந்தாலும் சரி, ஒரு divine transformation ஏதோ ஒன்று எனக்குள் நடக்கும் பொழுது அப்பொழுது அந்த மாற்றம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் பெரிதாக, மிகப்பெரிய அளவில் அழகாக நடந்து விடுகிறது. இன்னும் நான் இன்னும் என்ன என்னுடைய வாழ்க்கையில இந்த சந்தோஷம், இந்த அமைதி என்கின்ற அந்த விஷயங்கள், அந்த வேல்யூஸ், அந்த வர்ச்சுஸ், அதற்கான முக்கியத்துவத்தை நான் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில் அந்த மாற்றம் என்பது என்னிடம் தானாக வந்து சேர்கின்றது. எனக்கு என்ன நடந்தாலும் சரி, yes, I'm going to maintain that happiness. எப்பொழுதுமே வெளியில் சந்தோஷமாக என்னால் சிரிக்க முடியும். அந்த மன்னிப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை ready to release, எதுவாக இருந்தாலும் சரி என்னுடன் வைத்துக் கொள்ள மாட்டேன். எனக்கு கோபம்னாலும் சரி அதை வந்து நான் காமிச்சிருவேன். எப்படின்னா அழகான வார்த்தைகளை தேர்வு செய்து எனக்கு பிடிக்கவில்லை என்கின்ற விஷயத்தை அந்த கோபத்தோட அந்த கண்ணை உருட்டிக்கிட்டு பேசுறது, அதையே வந்து வித்தியாசமாக எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத ஒரு டேபிள்ல உட்காந்து ஒரு பேச்சுவார்த்தை வச்சுட்டு, ஓகே எனக்கு ஏன் பிடிக்கல என்கின்றதை நான் வந்து ஒரு டேபிள் போட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் நான் எனக்கு வைத்துக் கொள்ளப் போகின்றேன். இதே போல சின்ன சின்ன விஷயங்களை நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் செய்யும் பொழுது வாழ்க்கையில சந்தோஷம் என்பது என்னிடம்தான் எப்பொழுதும் இருக்கும். ஸோ சந்தோஷம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இழந்து விட்டோம் என்று நினைப்போம், இல்ல அது வந்து இழக்கவே முடியாத ஒரு விஷயம்தான் உங்ககிட்ட எப்போதும் இருக்கிறது. வாய்ப்பு தந்த பிரபஞ்சத்திற்கு மிகவும் நன்றி.